Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேஸோட லீக்கு வந்து நம்மளுடைய சொலினாய்டில் லீக் ஆகிட்டு இருக்குது. இந்த லீக்கை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க தொடர்ந்து வீடியோ எதுவுமே போட முடிக்கிங்க அப்படின்னு. நம்ம வண்டியில் வந்து ஃபேஸ் பண்ணுற கம்ப்ளைண்ட்டை மட்டும் தான் அப்படியே வீடியோ எடுத்து போடுறோம். இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேஸ் வந்து ஸ்மெல் வந்துகிட்டே இருந்துச்சு. கீயை ஆன் பண்ணாமல் இருக்கும்போதும் ஸ்மெல் வந்துகிட்டே இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, கரெக்டாக இந்த சொலினாய்டுக்கும் இந்த கீழே உள்ள மெட்டல் பார்ட்டுக்கும் இடையில வந்து ஒரு சின்ன டிவைஸ் இருக்குது. இந்த இதில் தான் இந்த பிளங்கர் மாதிரி அமைப்பு மேலே இங்கேயும் போயிட்டு வரும் இந்த சொலினாய்டு மூலமாக. அது வந்து இந்த இது வழியாக லீக் அடிச்சுட்டே இருந்துச்சு. அது வந்து நான் உங்களுக்கு எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் காமிக்கேன். மேக்ஸிமம் வந்து கேஸ் லீக் ஆகுது, கேஸ் ஸ்மெல் வருது அப்படின்னா இந்த டிவைஸ் இந்த சொலினாய்டிலேருந்து மட்டும்தான் வர்றதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்கும். ஒன்று இந்த சைடு ஓஸு இன்புட் கொடுக்கக்கூடிய ஓஸில் லைனில் எதுவும் லீக் ஆகும், அப்படி இல்லைன்னா அவுட்புட் ஓஸு, அப்படி இல்லைன்னா இந்த இடம். இந்த இடத்த நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்குன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு 8mm நட்டு போட்டிருப்பாங்க. இந்த மேலே இப்படி இருக்கும் இந்த இடம். இது 8mm நட்டு இருக்கும். இந்த நட்டை லூஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே தனியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு காமிக்க பாருங்கள், கேஸ் லீக் எப்படி அரெஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிடுறேன். இப்போ நான் கேஸ் வால்வை வந்து அடைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த கேஸ் வால்வு வந்து திறந்து விடுறேன் பாருங்கள். சில இதில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, சில இதில் திருகு மாதிரி கொடுத்துருப்பாங்க. திருக உள்ளே அமுக்கணும், உள்ளே திருகிட்டே இருந்தோம்னா லாக்கு, வெளியே திறந்து விட்டோம்னா ஓப்பன், அந்த மாதிரி கண்டிஷனு. லீக் அடிக்க அப்படின்னா இந்த டேங்கில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் பண்ணிக்கிட வேண்டியதான். ஸோ பெர்மனெண்ட் சொல்யூஷனில் டெம்பரரி சொல்யூஷன் தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாத்திரம் வளர்க்குற சோப்பு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம எந்த இடத்துலலாம் லீக்கு ஆகக்கூடிய இடம் இருக்கோ அதிலலாம் இந்த மாதிரி நல்லா நுரைய போட்டு விட்டுக்கோங்க. இப்போவே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிட்டு பபுள் வரும். அப்படி இப்போ உங்களுக்கு காமிக்க பாருங்கள், இந்த இடத்துல அந்த பபுள் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா முட்டை முட்டையாக இதில் அடிக்கும். இந்த இடத்துல தான் லீக் இருக்குது. இந்த லீக்கை தான் நம்ம அரெஸ்ட் பண்ண போகிறோம். தெரியுதா? டெஃப்லான் டைப்பை வச்சு அரெஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவுட்புட்டில் கேஸ் ஃப்ளோ வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இதில் வச்சிங்கன்னா பப்ளிங் அடிச்சுது அப்படின்னா கேஸு இங்கே வர வருது. இப்போ இதில் வரல. இப்போ லீக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. முட்டை முட்டையாக அடிக்கி பார்த்திங்களா, இந்த இடத்துல இருந்து தான் லீக் அடிக்கி. இந்த இடத்துல லீக் அடிக்க அப்படின்னா நம்மளுக்கு கீழே உள்ள இதில் டெஃப்லான் நல்லா போட்டு டைட் பண்ணால் அந்த இடத்தோட லீக்கை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ப்ராசஸ் நம்ம பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா கேட் வால்வை அரெஸ்ட் பண்ணிட்டேன், சாரி லாக் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் பேட்ரி ஒயரையும் கலத்தி விட்டுக்கோங்க. அதே மாதிரி ஃபயர் ஆகக்கூடிய சான்ஸ் அதிகம். அதனால் இது கொஞ்சம் நாலேஜ் இருந்தால் மட்டும் இந்த லீக் அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒர்க் ஷாப்பில் விட்டு பண்ணுங்கள், அதான் பெஸ்ட்டு. இப்போ நம்ம இதை தான் லூஸ் பண்ணணும். 15 mm ஸ்பேனரை போட்டு லூஸ் பண்ணணும். இந்த இடத்துலையும் அதிகமாக லீக் அடிக்க சான்ஸ் இருக்குது. கேஸ் வாடை அடிக்க அப்படின்னா நம்ம இதை தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இதை நல்லா நம்ம teflon போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாலே நம்மளுக்கு மேக்ஸிமம் ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆயிரும். இதுக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கேன். இதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங்கும் பிளங்கரும் வரும். அதனால் இதை கொஞ்சம் சேஃப்டியாக தான் எடுத்து வைக்கணும். இது அந்த டியூப்பில் உள்ள கேஸ் வரும். அவ்வளோதான், டியூப்பில் உள்ள கேஸ் வெளியே போய்ட்டு அங்கே லாக் பண்ணி இதெல்லாம் எடுத்து விட்டதுக்கப்புறம் இதில் கண்டிப்பாக கேஸ் வரக்கூடாது. அப்படி வந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த கேட் வால்வு மாதிரி உள்ளது கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதை மறக்காமல் செக் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கலத்தின இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு இதை செக் பண்ணணும். உங்களுக்கு அதையும் காமிக்க பாருங்கள். ஒன்று கம்ப்ளைண்ட் ஆனதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு குட்டியாக ஒரு ரவுண்டு மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அது டேமேஜ் ஆகிருக்கக்கூடாது. அது டேமேஜ் ஆகிருந்திங்கனாலும் அது பிளங்கர் வந்து கீழே வச்சு லாக் பண்ணும்போது கேஸ் ஃப்ளோ இங்கே வந்துகிட்டே இருக்கும். இங்கே வரக்கூடாது நம்மளுக்கு கான்செப்ட் அதுதான். அதனால் அந்த இது போயிருந்துச்சுனாலும் உங்களுக்கு சரியாக ஒர்க் ஆகாது, புதுசு தான் போடணும். இப்போ அது போனதை நான் உங்களுக்கு காமிக்க பாருங்கள். இப்போ என் கையில் இந்த உள்ள இருக்கிறதுல பார்த்திங்கன்னா உள்ளே உள்ள யூனிட் போயிட்டு, அதனால் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பிளங்கர் வந்து இப்போ அதுக்குள்ளே போய் லாக் பண்ணும்போது இந்த கேப் வழியாகவும் கேஸ் ஃப்ளோ போயிட்டே இருக்கும். அதனால் அதை நீங்கள் செக் பண்ணணும். இது புதுசுன்னு பார்த்தீங்கன்னா இது 1000 ரூபாய்க்கு மேலே வரும், சரியான ரேட்டு தெரில. இப்போ இது வந்து நான் ஆல்ரெடி ஒன்று கலத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் கீழே உள்ள யூனிட்டு, இது மேலே இருக்கும், இதுக்கு மேலே தான் இந்த மாதிரி இது இருக்கும். ஓகேவா? இதுக்குள்ளே இந்த பிளங்கரு, அதுக்கு மேலே இந்த ஸ்ப்ரிங் இருக்கும். சப்ளை போனோடனே இது மேக்னடைஸ் ஆகி டபக்குன்னு கீழே அமுக்கி விடும், ஆன் மேலே தூக்கும். இதுதான் இதோட ஃபங்க்ஷனு. இதுக்குள்ளே இன்னொன்று இருக்கும், ஒரு மேக்னெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது உங்களுக்கு காமிக்கிற மாதிரி இந்த மேக்னெட் கொடுத்துருப்பாங்க. எதுக்காண்டி இந்த மேக்னெட்டுனா, டேங்கில் உள்ள அந்த இரும்பு தூள் எதுவும் இந்த கேஸ் ஃப்ளோவோடு சேர்ந்து வந்துச்சுனாலும் இதில் ஒட்டிக்கிடும், வேப்பரேட்டருக்குள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே ஒரு இந்த மாதிரி ஒரு வாசர் டைப் கொடுத்துருப்பாங்க. அந்த மேக்னெட்டில் ஒட்டியிருக்க அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து மேலே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே தான் இந்த அவுட்புட் வரும். இது ஒரு ஃபில்ட்ரு மாதிரியும் ஆக்ட் ஆகும், கேஸ் ஃபில்ட்ரு மாதிரியும் ஆக்ட் ஆகும். இப்போ இதுக்குள்ளே வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த பிளங்கரும் இந்த ஸ்ப்ரிங்கும் இருக்கும். இந்த பிளங்கர் ஸ்ப்ரிங்கு வந்து இதுக்குள்ளே இருக்கும். ஸ்ப்ரிங்கு உள்ளே வரும், இந்த யூனிட் வெளியே இருக்கும். இது வந்து மேக்னடைஸ் ஆகும்போது இப்படி உள்ளேயும் வெளியும் இப்படி போயிட்டு வர்றதுனால இங்கே லாக் ஆகி நம்மளுக்கு வந்து கேஸ் ஃப்ளோ வந்து வெளியே அவுட்புட் சைடுக்கு வராமல் தடுக்குது. இவ்வளோ தான் இதோட கான்செப்ட்டு. இப்போது இதை வந்து நம்ம டெஃப்லான் டேப் வேணும். டெஃப்லான் டேப் வச்சு நல்லா சுற்றிட்டு பேஸ்ட்லாம் போட தேவையில்ல. டெஃப்லான் டேப் போட்டுட்டு சுற்றி நம்ம லாக் பண்ணிட்டாலே நம்ம கம்ப்ளைண்ட் வந்து சார்ட் அவுட் ஆயிரும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம அந்த பிளங்கர் யூனிட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக டெஃப்லான் போட்டாச்சு. ப்ளஸ் ஒரு ரப்பர் ஓரிங்கும் போட்டேன். இப்போ இதுக்குள்ளே எதுவும் டஸ்ட் இருந்துச்சுன்னா ஊதி விட்டுறணும். அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே மாட்ட வேண்டியதான். நல்லா ஏர் பிடிச்சிட்டு இந்த நேருக்கு இப்படி வச்சுட்டு டைட் பண்ணிக்கிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேஃப்டியாக பார்க்கக்கூடிய வேலை. இது தெரியல அப்படின்னா நீங்கள் கேஸ் மெக்கானிக்கிட்ட கொடுத்து பார்த்துக்கலாம். கேஸ் லீக்கு இந்த த்ரெட்டு போகிற இடத்துல கேஸ் லீக் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி டெஃப்லான் டேப்பை போட்டு லாக் பண்ணிட்டிங்கன்னா அந்த லீக் வந்து அரெஸ்ட் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான விஷயம், அவ்வளோதான். ஓகே, இப்போவே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அரெஸ்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம பழையபடி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி போட்டு மாட்டிடணும். எஸ்வி யூனிட்டு பெட்ரோல் சொலினாய்ட்லலாம் செட்டாக மாற்றுற மாதிரி இருக்கும். இதில் வந்து இந்த யூனிட் மட்டுமே தனியாக மாற்றிக்கலாம். இது வந்து எர்த் கனெக்ஷன், எஸ்விக்கு தனியாக ஒரு எர்த்து, வாசர் மேலே போட்டுடணும். 8 mm நட்டு. இதை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கிடணும். அவ்வளோதான். பாசிட்டிவ் நெகட்டிவ் கரெக்டாக கொடுத்துட்டு இப்போ என்னென்னா நம்ம அந்த பிளங்கரை வந்து ஃபஸ்ட்டு மேக்னடைஸ் மூலமாக நல்லா உட்கார வைக்கணும். நம்ம என்ன தான் மாட்டினாலும் கீயை ஒரு தடவை ஆன் ஆஃப் பண்ணால் தான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும். கேஸ் மோடில் போட்டு கீ ஆன் பண்ணலாம். இது ஒர்க் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஓகே, பிளங்கர் ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம வால்வை திறந்து விட்டுட்டு லீக் அடிக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கீ ஆஃப் பண்ணிக்கணும். வால்வு எப்போவுமே அடைச்சிட்டு தான் கேஸ் லீக் எதை அரெஸ்ட் பண்ணாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்மெல்லு எதுவும் அந்த மாதிரி இல்லை, இருந்தாலும் இந்த எஸ்வி யூனிட்டை கலத்தி விட்டுட்டு செக் பண்ணிடுவோம். அதே மாதிரி அவ்வளோதான். அதே மாதிரி பாத்திரம் விளக்குற சோப்பை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பபுள்ஸ் வந்துருச்சு பார்த்திங்கன்னா. இப்போ அந்த பபுள்ஸ் எதுவுமே இல்லை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து எவ்வளோ பபுள்ஸ் வந்துச்சு, இப்போ எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிள் தான். இப்படி தான் நம்ம கேஸ் லீக்கை வந்து அரெஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி தொடர்ந்து மெக்கானிக்கல் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.